வணக்கம். All India National Highway Drivers Union. நான் உங்கள் பொன்னுசாமி. இப்போ வந்திருக்க இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா விழுப்புரம் மாவட்டம். நம்ம இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் நம்ம நண்பர் ஒருத்தர் பழனிங்கிறவர் உதவி கேட்டிருந்தார். அவரை பார்க்கறதுக்கோசரம் தான் இப்போ வந்திருக்கிறோம். அதை உடல்நல குறைவால் அவருக்கு நம்ம நண்பர்கள்லாம் வந்து நன்கொடை அளிச்சிங்க. அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த உதவி எல்லாத்துக்கும் வரணும் இதே மாதிரி. அதான் ஆகையால் நம்மளுடைய பின்னோக்கம் என்னென்னு கேட்டால், நம்மளுக்கு பின்னாடி இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. நாமெல்லாம் வந்து அரசாங்கத்தை முறை கொடுத்தாலும் அரசாங்கம் வந்து நம்மளெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. அதனால் நமக்கு நாம்பளே உதவிங்கிற இதில் நம்மளுக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கு மேலே லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், யாரும் தப்பு பண்ணாத கரெக்டாக ஒன்று சேர்ந்து நல்ல வழியில் போகணும். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உதவி பண்ணி நம்மளை நாம் காப்பாற்றுறதுக்கு தான் இந்த சங்கம். நமக்கு பின்னாடி யார் இருக்கான்னு நினைக்க வேண்டாம். நமக்கு பின்னாடி நமக்கு சங்கம் இருக்குது. அந்த சங்கங்கிறதே நாம தான். நாம் எல்லாரும் இருக்கிறோம். அதனால் எல்லாரும் ஒன்றுபட்டு நம்ம சங்கத்து வழியில், அதாவது நல்முறை வழியில் நம்ம சங்கம் போயிட்டுருக்குது. அதே வழியில் நாமளும் போய் வழி நடத்தி ஒருவருக்கு பின்னாடி ஒருவர் நினைத்து நம்ம முறையாக சங்கத்து மூலமாக எல்லாம் பேசி இது பண்ணலாம். இதை பாருங்கள், நம்ம விழுப்புரம் மன்ற பொறுப்பாளர் தாமு, அப்புறம் நம்ம நண்பர் எல்லாம் வந்திருக்கிறோம். இப்போ போய் பழனிங்கிறவரை பார்க்கறதுக்கு போகிறோம். நன்றி, வணக்கம். சங்கங்கிறது ஒவ்வொரு நண்பருக்கும் ரொம்ப தேவை. எல்லாரும் உதவிக்கோசரம் தான், உதவிக்கோசரம் கிடையாது, நம்மளுக்கோசரம் சங்கம், சங்கத்துக்கோசரம் சங்கங்கிறது நாம தான் ரொம்ப முக்கியம். அந்த சங்கத்து மூலியமாக தான் இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கிறோம். அந்த சங்கம் மேலும் மேலும் வலுவாகணும். நம்ம நண்பர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். நன்றி, வாழ்த்துக்கள், ஜெய்ஹிந்த்.
அண்ணன் பொன்னுசாமி அண்ணன், அவர் பெரிய தலைவர் பெரியசாமி அண்ணன் வந்திருக்காரு.
தலைவர் பெரியசாமி,
இப்போ நண்பர் ஒருத்தர் வந்திருக்காரு, டிரைவர் அண்ணன்.
இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து
பணம் போட்ட அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். இப்போ பழனி அண்ணன் பார்க்க போகிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். All India National Highway Drivers Union இன்று உங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் பழனி நம்ம கூட இருந்த ஒரு ஓட்டுநர், நமது சங்கத்து குழுவில் இருந்த ஓட்டுநர், அவர் வந்து அவருக்கு சிறுநீரகம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி, ஈரல் பிரச்சனைன்னு சொல்லி நம்மக்கிட்ட உதவி கேட்டார். நம்ம 17ஆம் தேதியில இருந்து 27ஆம் தேதி வரை நம்ம வந்து நம்ம ஓட்டுநர்கள் வந்து QR கோடு மூலியமாக, கூகுள் பே நம்பர் மூலியமாக உங்களால் முடிஞ்ச நிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். நமது நண்பர்கள் 17ஆம் தேதியில இருந்து 27ஆம் தேதி வரை நம்மளுடைய அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 31,000 ரூபாய் பக்கம் நீங்கள் ஓட்டுநர்கள் அனைவருமே செலுத்திருக்கீங்க. முதல்ல அதுக்கு நான் நன்றிகளை நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா ஒரு ரூபாங்கிற ஒரு உதவிங்கிறது வந்து நம்மளுக்கு யார் கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இங்க வந்து நம்ம குழுவாக ஒன்று உருவாக்கி ஒரு சங்கமாக இருக்கும்போது இப்போ தெரிஞ்சுக்கிங்க, சங்கம்னா எதுக்காக? சங்கங்கிறது வந்து நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க, முடிஞ்சவங்களும் இருக்காங்க, முடியாதவங்களும் இருக்காங்க. இது எல்லாமே பகிர்ந்து ஒரு உதவி செய்வதற்கோ ஒரு வேலையை எடுத்து நடத்துவதற்கோ தான் சங்கம். இன்னைக்கு தனிநபராக இருக்கும்போது சுமைகளையும் பாரங்களையும் தூக்க முடியாது. ஆனால் இது சங்கமாக இருக்கும்போது நம்ம பிறருடைய பாரத்தை நம்ம நல்லா இருக்கும்போது நம்ம தூக்குவோம். அந்த மாதிரி தான் இந்த ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம கடனா போய் ஒரு 100 ரூபா ஒரு 1000 ரூபா கேட்டா கூட ஒரு இடத்துல கிடைக்காது. ஆனா நம்மளுடைய சூழ்நிலைக்கு இது வந்து சங்கங்கிற ஒரு விஷயம் வந்து உருவாக்குது. ஆனால் இது போதுமான தொகை இல்லைதான். ஆனால் இருப்பிலும் நம்ம ஓட்டுநர்கள் நீங்க எல்லாரும் கொடுத்துருக்கீங்க. கூடுதலா நம்ம எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிற ஒரு எண்ணம் முதல்ல வரணும். அதுக்கு முதல்ல உங்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். நம்ம ஓட்டுநர்கள் நீங்க செலுத்திய அந்த நன்கொடை 50, 100, 200, 500 இது கொடுத்த அனைத்து ஓட்டுநர்களுக்கும் நான் நன்றிகளை தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். 17ஆம் தேதியில இருந்து 27ஆம் தேதி வரை ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். அந்த ஸ்டேட்மெண்ட்டோட அவர்கிட்ட வந்து நம்ம அந்த பணத்தை கொடுக்குறோம். சரிங்களா? இவர் வந்து நம்ம நண்பர்கள், நம்ம நண்பர் இங்க வாங்க,
அப்படியே பாருங்க.
இங்க வாங்க. நம்ம ஓட்டுநர்கள் வந்து எல்லாரும் 100, 200, 500 இப்படி கொடுத்த நபர்கள் மத்தியில நமது ஓட்டுநர்கள் வந்து இவரு இந்த விழுப்புரம் மாவட்டத்துடைய இன்சார்ஜாகவும் மாநில பொறுப்பாளராகவும் அறிவித்த ஒரு காரணத்தினால இந்த ஓட்டுநருக்கு வந்து இவரால் முடிஞ்சது வந்து 10,000 ரூபாய் கொடுத்துருக்காரு. இவரு ஒரு நபரே வந்து 10,000 ரூபாய் கொடுத்து அவர் ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போயிட்டு அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே பார்த்து அவர் எந்த அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. நமது விழுப்புரம் மாவட்டத்தோட இன்சார்ஜ் தாமு அவர்கள், அவருக்கும் நம்ம மனமாற ஒரு நன்றியை தெரியப்படுத்திக்கிறோம். மேலும் இந்த ஸ்டேட்மெண்ட்டும் இந்த பணத்தையும் வந்து பழனி அவர் ஓட்டுநர்கிட்ட வந்து நம்ம தரோம். இப்போ அவர் வந்து மொத்தம் முதல்ல சங்கத்தோட பணம் நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடியே, கொடுக்கறதுக்கு முன்னாடியே எடுத்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்து பண்ண தாமோதர் அவருக்கு வந்து கை காசு போட்டு செலவு பண்ணியிருக்காரு. அவருடைய காசையும் நமது மண்டல பொறுப்பாளர் பொன்னுசாமி அவர்கள் வந்து நேரில் கொடுப்பார். கொடுங்க அவருக்கு. சரி. நண்பர்களே, நம்ம ஒற்றுமையாக ஓட்டுநர்கள் ஒற்றுமையாக இருந்தால் எதையும் சாதிக்கலாம், எதையும் வந்து செய்ய முடியும். ஆனால் நம்ம ஓட்டுநர்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸும் ஒரு மெடிக்கல் பாலிசியும் இதெல்லாம் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்துக்கு, நம்மளுக்கு அப்புறம் அந்த குடும்பத்தோடைய வாழ்வாதாரத்தையும் அதை ஒரு நடுத்தரமாக நிலையாக வைக்கிறதுக்கு ஒரு இன்சூரன்ஸுங்கிறது வந்து இருக்கணும். இந்த ஒரு ஆக்சிடென்ட் பாலிசி, ஒரு மெடிக்கல் பாலிசி, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் நம்மளுக்கு பிரச்சனை என்னைக்கு வரும், எப்போ வரும், எப்படி வருங்கிறது தெரியாது. அதை வரும் முன் நம்ம காக்கணும், வரும் முன் நம்ம காத்து உருவாக்கிக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
யூனியன் பயணிக்க நண்பர்களுக்கும் மாலை வணக்கம். எனக்கு மஞ்சள் காமாலை இருந்ததுனால லிவர் அஃபெக்ட் ஆகி போய் சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து அங்கே லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டாங்க.
கீழே
முடியாததுனால எங்கள் டாக்டர் மூலயமா நம்ம சங்கத்தில் உதவி கேட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு நம்ம தலைவர் பெரியசாமி நம்பர் தான் உதவி கேட்டிருந்தேன். அவர் மூலிமா ரெண்டு நண்பர் பழக்கப்படுத்தி வச்சிருந்தார். சென்னையில் கூட்டு போய் கிட்ட இருந்து பார்த்து 40,000 ரூபாய் நன்கொடை வசூல் பண்ணி பெரியசாமி தான் ஹாஸ்பிட்டலில் காமிச்சு இப்போதைக்கு தற்சமயம் வீட்டில் இருக்கிறேன். மறுபடியும் இப்போ அமௌண்ட்டு தேவைப்படுது ஆப்ரேஷனுக்கு. நான் ரெடி பண்ணி ஆப்ரேஷன் பண்ணணும்.
சரி.
அண்ணா வீட்டுக்கு வந்திருக்காரு. ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கின்னு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு மறுபடியும் நாங்கள் சென்னைக்கு போகணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். நன்றி.